வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே விருச்சிகம் ராசிக்காரர்கள் மன உறுதியின் வடிவம். அவர்களுக்கு ஒருமுறை ஒரு இலக்கு நினைவில் வந்துவிட்டால் அதை அடையும் வரை உலகமே எதிராக இருந்தாலும் பின்னடைவதில்லை. இவர்கள் ஒருபோதும் வெளிப்படையாக காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் மிக வலிமையான ஆற்றல் கொண்டவர்கள். இவர்கள் உடனடியாக யாரையும் நம்பவும் மாட்டார்கள். ஆனால் நம்பிக்கை வைத்தால் அந்த உறவை உயிரோடு காக்க முயல்வார்கள். காதல், நட்பு, குடும்பம் எதிலும் ஆழம் இருக்கும். பிளூட்டோ மற்றும் செவ்வாய் இவர்களின் அதிபதிகள் என்பதால் இவர்களின் வாழ்க்கையில் மாற்றங்கள் கடுமையாக ஆனால் வளர்ச்சியாக இருக்கும். அவர்கள் சாமானிய வாழ்க்கை வாழ்வதில்லை. ஒவ்வொரு சோதனையும் அவர்களை வலிமையாக்கும். ஏனென்றால் செவ்வாய் இவர்களுக்கு தைரியம், வீரியம், போட்டி மனப்பான்மை அளிக்கிறான். அதனால் அவர்கள் எந்த துறையில் சென்றாலும் தலைமை வகிப்பார்கள். பிளூட்டோ இவர்களுக்கு ஆழமான உளவியல் பார்வைகளையும் புதுப்பிக்கும் ஆற்றலையும் தருகிறான். இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் பலமுறை புதிய அவதாரம் எடுப்பார்கள். ஒரு நிலை முடிந்ததும் அவர்கள் பழையதை விட்டுவிட்டு புதிய பாதையில் எழுந்து நிற்பார்கள். இது ஒரு மறுபிறவியின் சின்னம் போன்றது. பிறருக்கு முடிவாக தெரியும் இடத்தில் இவர்களுக்கு இது புதிய தொடக்கம். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் தொடக்கம் சிரமமாக இருக்கும். ஆனால் நடுவிலும் இறுதியிலும் அதிர்ஷ்டம் பெருகும். 30 வயதிற்கு பின் இவர்களின் வாழ்க்கையில் பெரும் திருப்பங்கள் ஏற்படும். தொழில், செல்வம், குடும்பம் அனைத்தையும் உயர்வடையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி மிக வலிமையான யோகங்களை தரும். ஆரம்பத்தில் சனி சோதனை அளித்தாலும் பின்னர் அதே சனி அவர்களுக்கு ராஜயோகம் அளிப்பான். சனி பரிகாரம் செய்த விருச்சிகம் என்றால் அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கை எனலாம். மேலும் செவ்வாய் பிளஸ் சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் அரசியல், நிர்வாகம், பாதுகாப்பு துறைகளில் பெரிய பதவி. குரு பிளஸ் சனி இணைந்தால் பணம், வீடு, நிலம், வாகனம், புகழ். சுக்கிரன் பிளஸ் புதன் இணைந்தால் கலை, ஊடகம், தொழில்நுட்பம், வியாபாரம் அனைத்திலும் வெற்றி. சனி பிளஸ் ராகு இணைந்தால் வெளிநாட்டு பிசினஸ் மற்றும் செல்வம் பெருகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் குறைந்தபட்சம் ஒரு மகா ராஜயோகம் நிகழும். அது அவர்களை சாதாரண நிலையிலிருந்து உச்ச நிலைக்கு உயர்த்தும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் நிலையான வளர்ச்சி கொண்டது. ஆரம்பத்தில் நிதி சவால்கள் இருந்தாலும் அவர்களின் உழைப்பால், புத்திசாலித்தனத்தால் நிலையான வருவாய் உருவாகும். சனி, குரு, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் நன்மை அளிக்கும் போது வீடு வாங்கும் யோகம், கார் வாங்கும் யோகம், நிலம் சம்பாதிக்கும் அதிர்ஷ்டம் ஆகியவை வலுப்பெறும். இவர்கள் ஒருபோதும் பணத்தை வீணாக செலவிட மாட்டார்கள். ஆனால் சரியான நேரத்தில் பெரிய முதலீடு செய்து பல மடங்கு வருமானம் பெறுவார்கள். சிலர் ரியல் எஸ்டேட், கட்டிடத் தொழில் அல்லது தங்கம், சுரங்கம், மருத்துவம் போன்ற துறைகளில் பணம் சம்பாதிப்பார்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் காதலில் ஆழமும் தீவிரமும் கொண்டவர்கள். ஒருவரை நேசித்தால் முழு மனதுடன் நேசிப்பார்கள். இவர்களின் அன்பு மந்திரம் போல செயல்படும். அதை அனுபவித்தவர் ஒருபோதும் மறக்க முடியாது. திருமண வாழ்க்கையில் இவர்களின் உணர்ச்சி ஆழம் முக்கியமானது. சிறிய புரிதல் பிழைகள் பெரிய பிரச்சனைகளாக மாறக்கூடும். அதனால் இவர்களுக்கு அமைதியாக பேசும் துணை தேவை.
அதிர்ஷ்டமாக திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை மேம்படும். சொத்து, பதவி, சமூக மரியாதை அனைத்தும் அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசி ஆன்மீக ராசிகளில் ஒன்றாகும். இவர்களுக்கு மர்மம், யோகம், ஜோதிடம், தியானம், ரகசியம், விஞ்ஞானம் ஆகியவற்றில் ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கும். சனி மற்றும் குரு இணைப்பு வந்தால் இவர்களுக்கு தெய்வ அனுபவம் நேரடியாக ஏற்படும். சிலர் தங்கள் கனவில் தெய்வத்தை பார்க்கும் நிலை கூட வரலாம். முருகன், அங்காரகன், சுதர்சன பெருமாள் வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த பலன் அளிக்கும். இதற்கு உதாரணமாக விருச்சிக ராசிக்காரர்கள் விழுந்தாலும் எழுவார்கள், தோற்றாலும் ஜெயிப்பார்கள், இருளிலும் ஒளி காண்பார்கள். இவர்கள் சாமானியத்திலிருந்து சாதனை செய்யும் மக்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு புராண கதையாக மாறும். வாழ்க்கையின் இறுதி பகுதியில் அவர்களுக்கு பெரும் மதிப்பு, புகழ், மன அமைதி கிடைக்கும். மேலும் இந்த 3 ஆண்டுகள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசல் திறக்கும் பருவம். குரு கிரகம் இவர்களின் அதிர்ஷ்ட பாவத்தில் பயணம் செய்ய தொடங்குவதால் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தொழில் வளர்ச்சி, வீடு வாங்கும் யோகம், பிள்ளை அதிர்ஷ்டம் மற்றும் புதிய முதலீடுகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் உருவாகும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பதவி நியமனம். இவர்களின் பெயர் சமூகத்தில் பிரபலமடையும். இந்த காலம் விதியின் மாற்றம் தொடங்கும் பருவம் என்று கூட சொல்லலாம். நீண்ட காலமாக அமைதியாக உழைத்தவர்களுக்கு குரு பெரும் பலன்களை தருவான். ஏனென்றால் சனி சோதனை, ஆனால் பெரும் வெற்றி. சனி இவர்களின் 4ஆம் பாவத்தில் பயணம் செய்யும் இந்த காலம் வாழ்க்கையின் அடிப்படை அமைப்பை மாற்றும். வீடு மாற்றம், புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பு, குடும்பத்தில் மாற்றங்கள் இவை அனைத்தும் நிகழும். ஆரம்பத்தில் சிரமமாக தோன்றினாலும் அந்த சிரமமே அவர்களை பெரிய நிலைக்கு இழுத்துச் செல்லும். சனி சோதனை அளித்தாலும் அதை கடந்து சென்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பின்னர் பொன் கதவு திறக்கும். சிலருக்கு இந்த காலத்தில் பெரிய வியாபார ஒப்பந்தங்கள் அல்லது அரசு சார்ந்த ஒப்புதல்கள் கிடைக்கும். சனி இவர்களை உழைப்பிலும் கட்டுப்பாட்டிலும் வளர்த்துவிடும். அவர்கள் எந்த துறையிலும் அடித்தளத்தை வலுப்படுத்துவார்கள். சனி பரிகாரம் அஞ்சனை ஹோமம், மந்திரம் சேவை செய்தால் அந்த காலத்தில் வீடு, நிலம், கார் வாங்கும் அதிர்ஷ்டம் கூட நிகழும். அடுத்ததாக 2031 2034 ராஜயோகம் வெளிப்படும் பொற்காலம். இந்த காலம் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் உச்சம் காணும் பொற்காலம். குரு, சனி, சுக்கிரன் 3 முக்கிய கிரகங்களும் நன்மை தரும் பாவங்களில் இருப்பதால் தொழிலில் பெரிய உயர்வு, பணம், புகழ் மற்றும் சமூக மரியாதை ஒரே நேரத்தில் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு குடியேற்றம், சிலருக்கு பெரிய அளவிலான சொத்து வளர்ச்சி, சிலருக்கு தங்கள் கனவு வீடு, கார் ஆகியவற்றை வாங்கும் அதிர்ஷ்டம் ஏற்படும். மேலும் இந்த காலம் வாழ்க்கை முழுவதையும் மாற்றும் பருவம். சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அரசியல், கலை, நிர்வாகம், கல்வி அல்லது வணிகத்துறையில் மிகப்பெரிய வெற்றிகள் நிகழும். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நான் இதுவரை உழைத்தது இதற்காகத்தான் என்ற மனநிறைவை பெறுவார்கள். ஏனென்றால் தெய்வ அனுகிரகம் அதிகரிக்கும் ஆன்மீக பருவம். விருச்சிக ராசிக்காரர்கள் இயற்கையாகவே ஆன்மீக மாணவர்கள். இந்த காலத்தில் தெய்வ அனுபவங்கள், தியான ஆர்வம், ஜோதிடம், யோகம், ரகசிய ஞானம் போன்றவற்றில் ஈடுபடுவார்கள். குரு இவர்களின் 12ஆம் பாவத்தில் வரும்போது அவர்களின் மனம் அமைதியை தேடும். சிலர் தங்கள் வாழ்க்கையின் பாதையை மாற்றி சமூக சேவை அல்லது ஆன்மீக பணியில் ஈடுபடுவார்கள். சனி நன்மை தரும் இடத்தில் இருப்பதால் அவர்கள் தங்கள் உழைப்புக்கான பெருமையை அனுபவிப்பார்கள். வீடு புதுப்பித்தல், பிள்ளை முன்னேற்றம், குடும்ப மரியாதை, மன அமைதி அனைத்தும் சேரும். மேலும் இந்த காலம் அவர்களின் உள்ளார்ந்த மாற்றத்தின் தொடக்கம். பலர் தங்கள் வாழ்க்கையை புதிய நோக்குடன் பார்க்க ஆரம்பிப்பார்கள். அது மட்டுமில்லாமல் புகழ், செல்வம், அமைதி மூன்றும் சேரும் பருவம். இந்த 3 ஆண்டுகள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரே நேரத்தில் செல்வம், புகழ், அமைதி ஆகியவற்றை வழங்கும். குரு அவர்களின் ராசிக்கு வந்திருப்பதால் புதிய தொடக்கம், குடும்ப விரிவாக்கம், குழந்தை அதிர்ஷ்டம் ஆகியவை கூடும். சனி இவர்களுக்கு நிலையான ராஜயோகம் தருவான். அதாவது உச்ச பதவி, நிலையான வருமானம், சமூகத்தில் மரியாதை, தெய்வ அருள் ஆகியவை ஒன்றாக வந்து சேரும். இந்த பருவத்தில் அவர்களின் கடந்த கால உழைப்பு அனைத்தும் பலன் தரும். சிலர் தங்களுடைய சொந்த நிறுவனத்தை ஆரம்பிப்பார்கள். சிலர் தங்களுடைய பெயரில் அறக்கட்டளை அல்லது பெரிய திட்டங்களை நடத்துவார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் உச்சநிலையை அடைந்து மனநிறைவை உணர்வார்கள். அடுத்ததாக வீடு, கார், சொத்து யோகம். நேரம் குறிப்பிடும் ரகசியம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் பெரும்பாலும் 30 வயதிலிருந்து 35 வயதுக்குள் உருவாகும். குரு 4ஆம் பாவம் கடக்கும் போது 2026லேருந்து 2027, 2032, 2033, 2039, 2040 வீடு வாங்குதல் உறுதி. கார் அல்லது வாகனம் வாங்கும் யோகம் சுக்கிரன் வலிமை பெறும் காலங்களில் அதிகம். குறிப்பாக 2027, 2031, 2034, 2039 நிலம், தொழில், சொத்து, வணிக இடம் போன்றவை சனி நன்மை தரும் ஆண்டுகளில் 2028, 2030, 2035, 2040 வலிமையாக அமையும். வீடு வாங்கும் போது முருகன் வழிபாடு அல்லது அங்காரகாய் பூஜை செய்வது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மை தரும். இதற்கு உதாரணமாக புதிய வாழ்க்கை, அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முழுமையான மாற்றத்தை காண்பார்கள். அவர்கள் தங்கள் முயற்சியால் கட்டிய வெற்றி கோட்டை நிலைத்து நிற்கும். அவர்களின் பெயர், புகழ், குடும்ப மரியாதை எல்லாம் உச்சத்தில் இருக்கும். சாதாரணமாக தோன்றியவர் ஒரு தலைமுறையால் போற்றப்படும் நபராக மாறுவார். இதுவே விருச்சிக ராசியின் அற்புதம். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை என்பது ஒரு விதி இணைப்பு போல இருக்கும். இவர்களின் ஜாதகத்தில் 7ஆம் பாவம் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் கிரகத்தால் அதிகம் பாதிக்கப்படும். அதனால் இவர்களுக்கு தீவிரமான பாசம், ஆழமான உணர்வுகள் மற்றும் மிகுந்த நம்பிக்கையுடன் கூடிய துணை கிடைக்கும். ஆனால் திருமணத்தின் தொடக்கத்தில் சில கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன அலைச்சல்கள் வரும். ஆனால் அதுவே அவர்களின் உறவை மேலும் வலுப்படுத்தும். இவர்கள் தங்கள் துணையை ஒருவரை விட ஒருவர் உயர்த்த நினைப்பார்கள். அவர்களுக்கு நான் வென்றால் நீயும் வெல்ல வேண்டும் என்ற மனப்பான்மை இருக்கும். காதல் திருமணமும் சாத்தியம். ஆனால் அது குடும்ப ஆசிர்வாதத்துடன் நடந்தால் நீண்ட கால பந்தம் உறுதி. குரு நன்மை தரும் ஆண்டுகளில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உறுதியானதாக அமையும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான அதிர்ஷ்டம் அவர்களின் வாழ்க்கை துணையிடமிருந்து வரும். சிலருக்கு துணைவியின் வேலை, தொழில் அல்லது குடும்பத்தால் பெரும் உதவி கிடைக்கும். சனி நன்மையாக இருக்கும் காலகட்டங்களில் இவர்களின் துணை பொருளாதார வளர்ச்சிக்கான முக்கிய காரணமாக இருப்பார். துணை பெரும்பாலும் அறிவு, கலை, மேலாண்மை அல்லது கல்வித்துறையில் சிறந்து விளங்குவார். இவர்களின் துணைவியின் சமூக மரியாதை இவர்களுக்கே பெருமை சேர்க்கும். சிலர் திருமணத்திற்கு பிறகு தங்கள் வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்றத்தை அடைவார்கள். வீடு வாங்குதல், தொழில் உயர்வு, கார், குழந்தை, அதிர்ஷ்டம் அனைத்தும் தொடர் நிகழ்வாக வரும். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் காதலில் மிக ஆழமானவர்கள். இவர்களின் பாசம் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் அவர்கள் மனதில் ஒரு முறை இடம் பிடித்தால் அந்த உணர்வு வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். இவர்கள் அன்பை வெளிப்படுத்தும் விதம் மெல்லியதாக இருக்கும். ஆனால் அதில் தாராளம், மரியாதை, ஆழம் இருக்கும். சில நேரங்களில் இவர்களின் மிகுந்த உணர்ச்சி மிக்க தன்மை காரணமாக சிறு புண்பாடுகள் வரும். ஆனால் அவர்கள் உண்மையாக பாசம் செலுத்தும் போது துணை நிம்மதியோடு வாழ்வார்கள். குரு, சுக்கிரன், செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும் ஆகிய ஆண்டுகள் காதல் உறவுக்கு சிறந்த காலங்கள். அந்த நேரத்தில் பலர் தங்கள் வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பார்கள். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை மிகவும் மதிப்பார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக எந்த அளவிற்கும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். ஆரம்பத்தில் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் காலம் சென்ற பின் குடும்பம் அமைதி அதிகரிக்கும். சனி நான்காம் பாவத்தில் இருந்தபோது சில வீட்டு பொறுப்புகள் அதிகரிக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு முழு அமைதி நிலவும். பிள்ளைகள் வளர்ச்சியடைந்து வெளிநாட்டில் உயர்ந்த கல்வி அல்லது தொழில் பெறுவார்கள். குடும்ப மரியாதை, சொத்து, வீடு, வாகனம் ஆகியவை பெருகும். குடும்பத்தில் ஆனந்தம் நிலை பெறும். மனைவி அல்லது கணவர் இருவரும் தெய்வ நம்பிக்கையுடன் செயல்பட்டால் இந்த குடும்பம் அதிர்ஷ்ட குடும்பம் என்று குறிப்பிடப்படும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் மிகுந்த அதிர்ஷ்டம் தருவார்கள். இவர்களின் பிள்ளைகள் கல்வி, கலை, தொழில் அல்லது தொழில்நுட்பத் துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். குரு ஐந்தாம் பாவம் கடக்கும் ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் உறுதி. சிலர் தங்கள் பிள்ளைகளால் உலகளவில் பெயர் பெறுவார்கள். இந்த ராசிக்காரர்களின் பிள்ளைகள் தெய்வ நம்பிக்கையுடன் நல்ல நெறியுடன் வளர்வார்கள். குடும்பத்தில் பிள்ளை வரம் பெறும் போது தெய்வ அருள் அதிகரிக்கும். வீட்டு அமைதி நிலை பெறும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் சில நேரங்களில் கடினமான சோதனைகளை அளித்தாலும் இறுதியில் தெய்வம் அவர்களுக்காக களமிறங்கும். துணை, குழந்தை, குடும்பம் என அனைத்திலும் தெய்வ அனுகிரகம் அவர்களை காக்கும். இவர்கள் முருகன், அங்காரகன், சனி, குரு ஆகியோருக்கு நிவேதனம் செய்தால் அனைத்து உறவுகளும் மீண்டும் உறுதியடையும். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை எப்போதும் சவால்களோடு துவங்கும். ஆனால் அவர்களின் உளவியல் வலிமை, மன உறுதி, தீவிர கவனம் ஆகியவை அவர்களை உயரத்திற்கு இழுத்துச் செல்லும். அவர்கள் ஒருபோதும் எளிதாக கைவிட மாட்டார்கள். அதுவே இவர்களின் வெற்றியின் மைய காரணம். ஆரம்பத்தில் சில தடைகள், மேலதிகாரிகளின் தவறான புரிதல்கள், சில தவறான முடிவுகள் வரும். ஆனால் பின்னர் அவையே அவர்களுக்கு அனுபவமாகி பெரும் வெற்றிக்கு வழிவகுக்கும். சனி மற்றும் செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களின் தொழில்நிலை 1 ரூபாயிலிருந்து 1 கோடி வரை என்ற அளவிற்கு வளரக்கூடும். இவர்கள் பெரும்பாலும் ரகசியமான ஆராய்ச்சி சார்ந்த நிர்வாக அல்லது தொழில்நுட்ப துறைகளில் சிறந்தவர்கள். அவர்களின் உள்ளுணர்வு ஆச்சரியமாக கூர்மையாக இருக்கும். எந்த முடிவு சரி, எது தவறு என்பதை அவர்கள் துல்லியமாக உணர்வார்கள். அதனால் இவர்களின் தலைமையில் செயல்படும் நிறுவனங்கள் வெற்றிகளை தரும். இவர்களின் தொழில் வாழ்க்கை பிரபலம் அடையும் பருவம் ஆகும். அந்த ஆண்டுகளில் உயர்வு, பதவி மாற்றம், வெளிநாட்டு பதவி, நிறுவன வளர்ச்சி ஆகியவை தொடர்ச்சியாக வரும். ஏனென்றால் வணிக வளர்ச்சி அபாயத்தை அறிந்து வெல்வோர். விருச்சிக ராசிக்காரர்கள் வணிகத்தில் தங்கள் உளவியல் திறனையும் சிந்தனை திறனையும் சிறப்பாக பயன்படுத்துவார்கள். அவர்கள் பங்குச்சந்தை, நிதி ஆலோசனை, ரியல் எஸ்டேட், சுரங்கம், காப்பீடு, மருத்துவம், மருந்து, உற்பத்தி, தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் சிறந்த நிபுணர்களாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்கள் பயப்படும் இடத்தில் வாய்ப்பை காண்பார்கள். அதுவே அவர்களின் வணிக வெற்றியின் ரகசியம். உதாரணமாக 2027 2030 காலப்பகுதியில் சனி அவர்களின் மூன்றாம் பாவத்தில் பயணிப்பதால் வணிகத்தில் புதுமை, புதிய கூட்டாண்மைகள் மற்றும் பெரிய அளவில் வளர்ச்சி காணப்படுவார்கள். குரு அவர்களின் 10ஆம் பாவத்தில் இருக்கும் போது அந்த காலம் பொற்கால வணிகம் என்று கூறலாம். வெளிநாட்டு முதலீடு, நிறுவன விரிவாக்கம் மற்றும் பெரிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் இயற்கையாகவே உருவாகும். அவர்கள் மொழி, தொடர்பு, தொழில்நுட்பம் ஆகியவற்றில் திறமை பெற்றவர்கள் என்பதால் வெளிநாடுகளில் தங்கள் ஆற்றலை வெளிப்படுத்துவார்கள். சனி, குரு, புதன் ஆகிய கிரகங்கள் வலிமையாக இருந்தால் வெளிநாட்டு பயணமும் நிரந்தர குடியேற்றமும் கூட சாத்தியம். மேலும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு நிறுவனங்களில் பணியாற்றும் வாய்ப்புகள் பெருகும். சிலர் வெளிநாட்டில் தொழில் தொடங்கி அங்கு பெயர் பெறுவார்கள். வெளிநாட்டில் செல்வாக்கு, சொத்து, குடியிருப்பு யோகங்கள் உருவாகும். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்களின் கலை உணர்வு மிகவும் ஆழமானது. அவர்கள் ஒரு படையில் உயிரையும் உணர்வையும் ஊற்றுவார்கள். எழுத்து, இசை, திரைப்படம், சிற்பம், நடிப்பு மற்றும் உளவியல் சார்ந்த இலக்கியம் இவற்றில் இவர்களுக்கு அபாரமான திறமை இருக்கும். அவர்கள் தங்கள் வாழ்க்கை அனுபவங்களை கலை வடிவில் வெளிப்படுத்துவார்கள். அதனால் இவர்களின் படைப்புகள் மக்களின் இதயத்தை தொடும். குரு இவர்களின் கலைப்பாவத்தை சேர்ந்திருப்பதால் கலைஞர்களுக்கு பெரும் புகழ், விருது, பாராட்டு, வெளிநாட்டு அழைப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்களின் பெயர் தேசிய அளவில் உயர வாய்ப்புகள் உள்ளது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் மிகவும் தந்திரமான, புத்திசாலியான தலைவர்கள். அவர்கள் ஒரே நேரத்தில் கடுமையாகவும் கனிவாகவும் நடக்க தெரிந்தவர்கள். சனி மற்றும் குரு சேர்ந்து இவர்களுக்கு அரசியல் முன்னேற்றத்தை வழங்கும் காலகட்டத்தில் இவர்களில் சிலர் மாவட்ட, மாநில அல்லது தேசிய அளவிலான தலைமை பதவிகளில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். சிலர் அரசியல் ஆலோசகர்களாகவும் அதிகார பதவிகளில் உயர்வடையும் வாய்ப்புகளும் உண்டு. இவர்கள் எப்போதும் நீதியையும் சத்தியத்தையும் ஆதரிப்பவர்கள். அதனால் மக்களின் மனதில் நிலைக்கும் தலைவர் என பெயர் பெறுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் 40 வயதிற்கு பிறகு தங்கள் உச்ச நிலையை அடைவார்கள். அவர்கள் கடந்து வந்த போராட்டங்கள் அனைத்தும் அந்த ஒரு வெற்றிக்காகவே நடந்தன என்று அவர்கள் பின்னர் உணர்வார்கள். இவர்களின் வாழ்க்கை அதிர்ஷ்ட தசாப்தம். பெயர், புகழ், செல்வம், கௌரவம் அனைத்தும் பெருகும். அது மட்டுமில்லாமல் வீடு வாங்கும் யோகம், நிலத்தில் நிம்மதி, தெய்வ அருளின் குறி. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது வெறும் சொத்து அல்ல, அது அவர்களின் மன அமைதியின் தங்குமிடம். இவர்களுக்கு புதிய வீடு வாங்கும் யோகம் மிகவும் வலிமையானது. ஆனால் இது பெரும்பாலும் கடுமையான உழைப்புக்கு பிறகே கிடைக்கும்.
சனி இவர்களின் நான்காம் பாவத்தில் சென்ற போது சில சோதனைகள், செலவுகள், மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அதன் முடிவில் அவர்களுக்கு நிலையான வீட்டுக்கதை தொடங்கும். ஆண்டுகளில் குரு இவர்களின் நான்காம் பாவத்தை தொடும். இது வீட்டை வாங்கும் மிகச்சிறந்த காலம். சிலர் பழைய வீடு விற்று புதிய சொத்து வாங்குவார்கள். சிலர் முதல் முறையாக தனி வீடு, பிளாட் அல்லது அபார்ட்மெண்ட் வாங்குவார்கள். இரண்டாவது சொத்து யோகம் உருவாகும். அதில் ஒருவர் பண்ணை வீடு, வீட்டு விரிவாக்கம் அல்லது வாடகை வருமானம் தரும் சொத்து வாங்குவார். குரு நல்ல நிலையில் இருக்கும் போது இவர்களுடைய வீடு வாங்கும் நிகழ்வு தெய்வ அருளால் வழிநடத்தப்பட்டது போல அமையும். பலர் தாங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் பல வாய்ப்புகளை அடைவார்கள். கார் வாங்கும் யோகம் பெருமை சேர்க்கும் பிரகாசமான நேரம். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் குரு மற்றும் சுக்கிரன் மூலம் தீர்மானிக்கப்படும். இவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே கார்கள், வாகனங்கள் மீது அதிக ஆர்வம் இருக்கும். ஏனென்றால் குரு இவர்களின் லக்னத்தையும் நான்காம் பாவத்தையும் சிறப்பாக பார்ப்பதால் புதிய கார் வாங்கும் யோகம் உருவாகும். சிலர் முதல் கார் வாங்குவார்கள். சிலர் பழைய காரை மாற்றி புதிய ஆடம்பர வாகனம் வாங்குவார்கள். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் மற்றும் சனி சேரும் பருவத்தில் பிரமாண்ட வாகனம் உருவாகும். சிலர் விலையுயர்ந்த கார்களை வாங்குவார்கள் அல்லது வெளிநாட்டிலிருந்து வாகனம் இறக்குமதி செய்வார்கள். வாகனம் வாங்கும் நாள் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் புதிய துவக்கமாக இருக்கும். ஏனென்றால் அது பெரும்பாலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது தொழில் வெற்றியை தொடர்ந்து வரும். சொத்து வளர்ச்சி, நிலம், பங்கு, செல்வம் அனைத்தும் பல மடங்கு உயரும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் நிலத்தை, சொத்துக்களை மிகுந்த பாசத்தோடு கையாள்வார்கள். அவர்கள் வாங்கும் சொத்துக்கள் எல்லாம் மதிப்பு உயர்ந்த பகுதிகளில் இருக்கும். சனி, குரு, புதன் ஆகியவை நன்மையாக இருந்தால் அவர்கள் வாங்கிய சொத்துக்களின் விலை 3 மடங்கு 5 மடங்கு வரை உயரும். இவர்களுக்கு சொத்து பெருக்கும் தங்க காலம் என்று கூட சொல்லலாம். அந்த நேரத்தில் நிலம் வாங்குதல், பிளாட் பிரிவுகள் அல்லது வாடகை வீடுகள் மூலமாக நிதி ஓட்டம் பெருகும். சிலருக்கு பங்குச்சந்தை அல்லது முதலீட்டு சொத்து வழியாக வருமானம் உருவாகும். மேலும் இதையெல்லாம் தாண்டி அதிர்ஷ்ட கிரகங்கள் குரு, சனி, செவ்வாய் இணைப்பு அற்புத பலன் தரும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு 3 முக்கிய அதிர்ஷ்ட கிரகங்கள் உள்ளன. குரு தெய்வ அருளை, நல்ல நேரத்தை, புத்திசாலித்தனத்தை வழங்கும். குரு வலிமையால் அவர்கள் எந்த நிலையிலும் வெற்றி பெறுவார்கள். சனி சோதனைகள் மூலம் வாழ்க்கையை கட்டியமைக்கும் கிரகம். சனி இவர்களை கஷ்டப்படுத்தினாலும் இறுதியில் உயர்த்துவான். செவ்வாய் இவர்களின் அதிபதி கிரகம். இது அவர்களின் தைரியம், முடிவெடுக்கும் திறன் மற்றும் தலைமை ஆற்றலுக்கு ஆதாரம். இந்த 3 கிரகங்களும் இணைந்து நல்ல நிலை அடைந்தால் மகா ராஜயோகம் உருவாகும். அது இவர்களை சாதாரண மனிதராக இருந்து பிரபல நபராக மாற்றும் சக்தி கொண்டது. மேலும் இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அடையும் வெற்றி மற்றவர்களைப் போல வேகமாக வராது. ஆனால் அது வந்தால் எந்த சக்தியும் அதை பறிக்க முடியாது. அவர்கள் தங்கள் உழைப்பால் உருவாக்கும் செல்வம் தலைமுறைகளுக்கு தொடரும். வீடு, வாகனம், நிலம், மரியாதை, தெய்வ அருள் எல்லாம் இவர்களுக்கு நிச்சயமாக வரும். ஆனால் அவர்கள் காட்டும் பொறுமை, தைரியம் மற்றும் நம்பிக்கை அதற்கான திறவுகோல். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் கடைசியில் தங்கள் உழைப்புக்கான முழு பலனையும் பெறுவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் மகா ராஜயோகம் உருவாகும். குரு, சனி, செவ்வாய் ஒருங்கிணையும் ஆண்டுகளில் அவர்கள் பெற்ற வெற்றியால் அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள்.
அந்த காலம் இவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட சிகரம். அவர்கள் பெயர், செல்வம், புகழ், மரியாதை, குடும்ப அமைதி அனைத்தையும் ஒரே நேரத்தில் அனுபவிப்பார்கள். சிலருக்கு அந்த ஆண்டுகளில் விருதுகள், சமூக மரியாதைகள், அரசாங்க அங்கீகாரங்கள் கிடைக்கும். அவர்கள் வெற்றி பெற்றவர் என்று மட்டுமல்லாமல் வெற்றியை உருவாக்கியவர் என குறிப்பிடப்படுவார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் சோதனைகள், கஷ்டங்கள், துரோகங்கள் அனைத்தையும் அனுபவிப்பார்கள். ஆனால் அவை அவர்களை தகர்க்காது, மாற்றும். அவர்களின் ஆன்மா ஒரு வைரம் போல இருக்கும். அழுத்தம் கொடுக்கும் போதுதான் பிரகாசம் அதிகரிக்கும். அவர்கள் எந்த நிலையிலும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இழக்காமல் சத்தியத்தின் பாதையில் நடந்தால் வாழ்க்கையின் முடிவில் அவர்களுக்கு மகா அதிர்ஷ்டம் உறுதி. அவர்களின் பெயர் தலைமுறைகளுக்கு வழிகாட்டியாக இருக்கும். அதேபோல் இனிவரும் வருடங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள் நான் என்னை மீண்டும் நிரூபிக்க வேண்டும் என்று உறுதி கொள்வார்கள். செவ்வாய் வலுவாக இருப்பதால் தொழிலில் பெரிய வளர்ச்சி வாய்ப்புகள், புதிய பொறுப்பு, பதவி உயர்வு மற்றும் வெளிநாட்டு பயணம் கூட சிலருக்கு கிடைக்கும். பணப்பிரச்சனைகள் குறையும், கடன்கள் முடிவடையும் நிலை தோன்றும். திருமண யோகம் உருவாகும் ஆண்டு இது. தனி வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு வாழ்க்கை துணை வரலாம். சனி குரு சேரும் புண்ணிய காலம் என்பதால் தாயாரின் ஆசிர்வாதம் மிகுந்த பலன் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலை உச்சத்தை அடையும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் வாசல் திறக்கும் என்று கூட சொல்லலாம். குரு 7ஆம் ஸ்தானத்தில் இருப்பதால் கூட்டாளிகள் மூலம் வளர்ச்சி, ஒப்பந்தங்கள் மூலம் வருமானம் மற்றும் புதிய நண்பர்கள் மூலம் வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் நிரந்தர வசிப்பு வாய்ப்புகள் உருவாகும். சொத்து வாங்கும் யோகம் மிக வலுவாக இருக்கும். வீடு, நிலம் அல்லது வாகனம் எதுவாக இருந்தாலும் நல்ல நேரம். சிலருக்கு குருவின் பார்வையால் பிள்ளை பிறப்பு யோகம், பணியிடத்தில் மரியாதை, புகழ் உயர்வு அனைத்தும் சேரும். மேலும் இந்த ஆண்டை விருச்சிக ராசியின் துவக்க ராஜயோகம் என்று கூட சொல்லலாம். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.